ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Hyderabad SBI வங்கியில் 50 லட்சம் ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவாக இருந்த நபரை 22 ஆண்டுகளுக்கு பிறகு CBI நெல்லையில் வைத்து கைது செய்துள்ளது. ஹைதராபாத்தில் இயங்கி வரும் SBI வங்கியின் சந்துலால் பரதாரி கிளையில் பணிபுரிந்த சலபதி ராவ் 50 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மோசடியில் ஈடுபட்டதாக 2002ஆம் ஆண்டு CBI வழக்கு பதிவு செய்தது. எலக்ட்ரானிக் கடை வைப்பதற்காக போலி சம்பள சான்றிதழ் உள்ளிட்டவை பயன்படுத்தி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் பெயரில் சலபதி ராவ் கடன் வாங்கி மோசடியில் ஈடுபட்டதாக CBI குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டது. 2004ஆம் ஆண்டு சலபதி ராவ் மீது CBI குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு அவர் தலைமறைவானார். சலபதி ராவின் மனைவி 2011ஆம் ஆண்டு தனது கணவர் 7 ஆண்டுகளாக திரும்பாததால் அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்க கோரி நீதிமன்றத்தை நாடியுள்ளார். இதனை ஏற்ற நீதிமன்றம் சலபதி ராவ் இறந்துவிட்டதாக அறிவித்தது. மேலும் முக்கிய குற்றவாளி உயிரிழந்ததால் மோசடி வழக்கை முடித்து வைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. பின்னர் CBI மேற்கொண்ட விசாரணையில் தமிழகத்தில் உள்ள சேலத்திற்கு சலபதி ராவ் தப்பிச் சென்று பெயர் மாற்றம் செய்து வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை CBI போலீசார் பிடிப்பதற்குள் யாரிடமும் கூறாமல் 2014ஆம் ஆண்டு சேலத்திலிருந்து தப்பி போபாலுக்கு சென்ற சலபதி ராவ் அங்கு வங்கிக் கடன் வசூலிக்கும் முகவராக பணிபுரிந்துள்ளார். இதுபோல பல ஊர்களுக்கு தப்பிச் சென்றுள்ளார். கடைசியில் திருநெல்வேலியில் சாமியார் வேடத்தில் தங்கியிருந்தார். அங்கிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு தப்ப சலபதி திட்டமிட்டிருந்த நிலையில் நரசிங்கநல்லூர் கிராமத்தில் CBI அவரை கைது செய்தது. தொடர்ந்து திருநெல்வேலியில் இருந்து ஹைதராபாத் அழைத்துச் செல்லப்பட்ட சலபதி CBI நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் 16 வரை நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ளார். 20 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த குற்றவாளியை CBI பிடித்துள்ளது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.